அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் ஜோதிடர் திருப்பூர் எஸ்பி நாகராஜ். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல பத்தாம் பாவகாதிபதி நாலாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? ஒரு மனிதனுடைய சொந்த தொழில் ஆசையை நிறைவேற்றக்கூடிய, பூர்த்தி செய்யக்கூடிய வல்லமை கொண்டவர் பத்தாம் அதிபதி இல்லைங்களா? பத்தாம் அதிபதி வந்து ஒரு ஜாதகத்துல எந்த அளவுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கிறாரோ அந்த அளவுக்கு அந்த ஜாதகருக்கு சொந்த தொழில் சிறப்பா அமையும், சொந்த தொழில் ஆசை சிறப்பா நிறைவேறும். எந்த மாதிரி தொழில் செய்வாங்க அப்படிங்கிறது அவங்க தனிப்பட்ட ஜாதக தீர்மானி. நீங்க பத்தாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகத்திற்குரிய தொழிலும் கூட அமையலாம். அல்லது பத்தாம் பாவகத்துல எந்த கிரகம் இருக்குதோ, லக்னத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா பத்து, லக்னத்தை ஒண்ணுன்னு எண்ணிக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, பத்தாம் பாவகத்துல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்திற்கு உண்டான தொழிலும் அமையலாம். அல்லது தனஸ்தானம் இருக்குங்களா, பணம் வருமானஸ்தானம், வருமான ஸ்தானம் ஸ்தானம் சார்ந்த தொழில், அல்லது தனஸ்தானாதிபதி சார்ந்த தொழில், அல்லது லாபஸ்தானம் இருக்குங்களா, பதினொன்னாம் இடம், அந்த பதினொன்னாம் பாவகம் சார்ந்த தொழில், அல்லது பதினொன்னாம் அதிபதி கிரகம் சார்ந்த தொழில், அல்லது லக்னம் சார்ந்த தொழில், லக்னாதிபதி சார்ந்த தொழில், அல்லது ராசி சார்ந்த தொழில், ராசி அதிபதி சார்ந்த தொழில், அல்லது பத்தாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த தொழில். இப்படி தொழில் அமையிறதுல பல்வேறு வகையான அம்சங்கள் இருக்கு, சரிங்களா? பல்வேறு வகையான ஜோதிட விதிகள் இருக்கு. இதுல எந்தெந்த மாதிரி அமையுங்கிறது அவங்க தனிப்பட்ட ஜாதக தீர்மானம். இப்படி தொழில் அமைப்புகள்ல பத்தாம் அதிபதி நாலுல இருக்கிற ஜாதகத்துக்கு, அப்படி பத்தாம் அதிபதி நாலுல ஒரு ஒரு தொழில் நடத்தக்கூடிய பத்தாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த தொழில் செய்வாங்க அப்படிங்கிற அமைப்புல இப்ப நம்ம பார்க்க போறது பத்தாம் அதிபதி நாலுல இருந்தா என்ன தொழில் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? நாளுக்குள்ள என்ன இருக்குதுங்க? கல்வி நாளுக்குள்ள இருக்குதுங்களா? உற்பத்தி தொழில் நாளுக்குள்ள இருக்குதுங்களா? வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் நாள் இருக்குதுங்களா? மனை இடம் வீடு இதெல்லாம் அது நாளுக்குள்ள இருக்கு, நாளுக்குள்ள இருக்குதுங்களா? ஆஹ் கால்நடை தொழில் நாளுக்குள்ள இருக்குதுங்களா? விவசாயம் சார்ந்த தொழில் நாளுக்குள்ள இருக்குதுங்களா? கால்நடை தொழிலும் சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுங்க, சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமையானா கையில பைய வச்சுட்டு எங்க கூட்டம் போது காய் காலை நேரத்துல கறிக்கடையிலே கறிக்கடையில தான் கூட்டம் நிற்குது இல்லைங்களா? சீக்கிரம் எப்படா வெட்டுவாங்க, எப்படா கறி வெட்டி கொடுப்பாங்க. ஆடு வளர்க்கறதுங்கிறது நாடு பூரா கொரோனா டைம்ல பார்த்தோம்னா ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் எல்லாம் ஒரு கிலோ கறி. அதுக்குமே ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கடை திறக்க சொல்லி அரசாங்கம் அனுமதி கொடுத்தா அதுக்கு என்ன கூட்டம் அலமோதிச்சுன்னு பார்த்தீங்களா? அப்போ ஆடு வளர்ப்பு எவ்வளவு முக்கியமானதுன்னு நம்மளுக்கு நம்ம உணர்ந்துக்கிறோம் இல்லைங்களா? ம் அதே மாதிரிதான் அதனால ஏதோ கால்நடை வளர்ப்பு நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுங்க. ஆடு வளர்க்க நம்ம கறிக்க கறி திங்க முடியாது இல்லைங்களா? அதே மாதிரிதான் மாடு, அம்மாவுக்கு அடுத்தபடியா அந்த குழந்தைக்கு பாலை தரக்கூடிய ஒரு ஒரு தாய்மை உணர்வு அந்த பசு இல்லைங்களா? நாம கூட காப்பி கூட பால் ஊற்ற வர காப்பி குடிச்சுக்கலாம், ஆனால் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கணும் இல்லைங்களா? இப்போ கால்நடை வளர்ப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லைங்களா? ஆடு வளர்ப்பானாலும் மாடு வளர்ப்பானாலும் அதுவும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு அந்த தொழில் அமையும்? ஒரு ஆடு வளர்ப்போ அல்லது மாடு வளர்ப்போ விவசாயமோ அல்லது கல்வி சார்ந்த தொழிலோ உற்பத்தி தொழிலோ வீடு வாகனம் சார்ந்த தொழிலோ எந்த அளவுக்கு அமையும்? இப்போ ரெண்டு ஆடு வச்சு மேய்ச்சி பொழைக்கிறவங்க இருக்கிறாங்க, பத்து ஆடு, இருபது ஆடு, ஐம்பது ஆடு, ஆட்டு பண்ணை. அதே மாதிரி மாடு ஒரு ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சு பால் கறந்து விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. அஞ்சு மாடு, பத்து மாடு, ஐம்பது மாடு, நூறு மாடு பெரிய பால் மாட்டு பண்ணையை வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இது எந் இப்ப இது இந்த எந்த அளவுக்கு அமையும் அப்படிங்கும் போது அந்த நாலாம் அதிபதி எந்த அளவில் இருக்கிறார், நாலாம் அதிபதியினுடைய நிலை என்ன, லக்னாதிபதியோட நிலை என்ன, தசாபதியுடைய நிலை என்ன, இதை பொறுத்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த தொழில் ஒரு சாதாரண அளவா, ஒரு மத்தியமான அளவா, ஒரு பெரிய அளவா, ஒரு கல்வி சார்ந்த தொழிலே நடத்துறாங்க. ஏன்னா கல்வி ஸ்தானம் நாலு, கல்வி சார்ந்த தொழில். பத்தாம் சொந்த தொழில் நாலு உட்கார்றாரு. கல்வி நிறுவன கல்வி நிறுவனங்களே நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இப்போ அது நர்சரி ஸ்கூலாகவும் இருக்கலாம், ஒரு எல்கேஜி யூகேஜி மாதிரி அந்த அளவுக்கு மட்டும் நடத்தக்கூடிய தொழில கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். அல்லது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும், அல்லது உயர்நிலை மேல்நிலை பள்ளி, அல்லது கல்லூரி. அதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலா அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பல ஸ்கூலா இல்லைங்களா? அல்லது கல்லூரி நடத்தால் ஒரு கல்லூரியா, ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரியா, இதுவும் அவங்கவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புகள், தசாபுத்தி அமைப்புகள், லக்னம் லக்னாதிப அமைப்புகள் தான் தீர்மானிக்கும். சரிங்களா? எந்த தொழிலா இருந்தாலும் எந்த தொழிலா இருந்தாலும் இப்போ விவசாய தொழில் பண்றாங்க, ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வச்சு பண்றவங்களும் இருப்பாங்க, அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா நூறு ஐம்பது ஏக்கரா இப்படி வச்சு பண்றவங்களும் இருப்பாங்க இல்லைங்களா? இது எல்லாமே அதாவது பத்தாம் பாவகாதிபதி நாலுல இருந்தா அவங்க கல்வி நிறுவனங்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களா, உற்பத்தி நிறுவனம், பொருளை உற்பத்தி உற்பத்தி செஞ்சு விற்கிறது, ஒரு பொருளை தயாரிச்சு அந்த பொருளை விற்பனை செய்யக்கூடிய உற்பத்தி தொழில், அந்த உற்பத்தி தொழில் சார்ந்த தொழில் செய்யறவங்களா, அந்த உற்பத்தி தொழில் எடுத்தாலே ஒரு சின்ன தொழிலா, ஒரு சின்ன கம்பெனியா, ஓரளவுக்கு பரவாயில்ல சுமாரான ஒரு கம்பெனியா, அல்லது பெரிய தொழிற்சாலையா, இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை தீர்மானிக்கும். பொதுவா பத்தாம் நாலுல இருந்தா கல்வி சார்ந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில், கால்நடை சார்ந்த தொழில், விவசாயம் சார்ந்த தொழில், வீடு வாகனம் சார்ந்த தொழில், இந்த ரியல் எஸ்டேட் இடம் வாங்கி விற்கிறது. நீங்க வீடு இப்ப வீடு கட்டுற விற்கிற தொழில், ஒரு அஞ்சு வீடு பத்து வீடு கட்டி விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. அளவா ஒரு ஒரு சைட்டை போட்டு பத்து க வீடு கட்டி விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. அட்வான்ஸ் வாங்கி அதுல கட்டி விற்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா? பெரிய அப்பார்ட்மெண்ட் பணம் வாங்கி இப்ப மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு வீடு கட்டி கொடுக்குறோம் பண்றாங்க இல்லைங்களா? இதுல அஞ்சு வீடு பத்து வீடு கட்டி விற்கிறதும் அதே பத்தாவது நாள் இருக்கிறதா. பெரிய அப்பார்ட்மெண்ட் அடுக்குமாடி குடியிருப்பு அதுவும் பத்தாவது நாள் இருக்கிறதா. அப்ப இதை எந்த அளவுக்கு செய்யறாங்கிறத அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அமைப்பே தீர்மானிக்கும். மற்ற கிரகங்கள், தசாபுத்திகள், லக்ன லக்னாதிபதி இவைகளெல்லாம் சேர்ந்தது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அப்படிங்கிற அமைப்பை அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் தீர்மானிக்கும். சரிங்களா? எந்த தொழிலா இருந்தாலும் எந்த தொழிலா இருந்தாலும் எந்த அளவுக்கு செய்வாங்க. பின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பத்தாம் அதிபதி வந்து சொந்த தொழில் மட்டும் கொடுக்கறது இல்லைங்க, அரசு வேலைக்கு காரணம் அது பத்தாம் அதிபதி தான். பத்தாவது அரசு வேலையும் கொடுக்கக்கூடிய அந்த தன்மையும் வச்சிருக்கிறார். இப்ப அரசு வேலையை செஞ்சாலும் எந்த அளவுக்கு செய்வாங்க? ஒரு சாதாரண ஒரு கடைநிலை அரசியல் அரசிய அரசு ஊழியரா, இல்லை ஓரளவுக்கு ஒரு மத்தியமான ஒரு ஒரு மதிக்கத்தக்க கொஞ்சம் கூடுதலான வருமானம் உள்ள அரசு ஊழியரா, பெரிய அரசு அதிகாரியா, ஆணையிடக்கூடிய அதிகாரம் இடக்கூடிய அதிகாரியா, இதையும் அவங்க ஜா ஜாதகம் அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தீர்மானிக்க அதுல சூரியனை ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியதா இருக்கு. சூரியனுடைய நிலையை பொறுத்த எந்த அளவுக்கு அவங்களுக்கு அரச உத்தியோகம் நடக்கும் அப்படிங்கிறத தீர்மானிச்சுக்க முடியும். தசாபுத்தியும் ரொம்ப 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 முக்கியம். ஆகாத தசை நடந்து யோகமான கிரக அமைப்பு இருந்து என்ன பண்றதுங்க? கெட்ட தசை நடக்குது, இருக்கிற சொத்தை புடுங்குற தசை நடக்குதுன்னு வைங்க, புடுங்குற தோசை எட்டாம் இட தசை நடக்குதுன்னு வையுங்க, மோசமான அமைப்புல எட்டாம் இட தசை நடக்குது. பத்தாவது நாள்ல இருந்து என்ன பண்றதுங்க? பத்தாவது நாள் இருந்து சொந்த தொழில், சொந்த வீடு வாகனம் எல்லாம். ஆனா எட்டாவது திசை ஆகாத கெடுதல் பண்ணக்கூடிய எட்டாவது திசை போது இருக்கிற சொத்தை புடுங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தசை நடந்தா எப்படி நடக்குங்க? தசையும் ஒத்துழைக்கணும், தசையும் ஒத்துழைக்கணும். அப்பத்தான் அவங்க கல்வி சார்ந்த தொழில் செஞ்சாலும் சரி, உற்பத்தி சார்ந்த தொழில் செஞ்சாலும் சரி, அல்லது கால்நடை ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், எந்த தொழில் செஞ்சாலும், வீடு மானையாகட்டும், வீடு வாகனங்கள் ஆகட்டும், நீங்க அரசு வேலையின் போது நம்ம சூரியன் எடுக்கிறோம். நீங்க செவ்வாய் விவசாயம் போது அங்க செவ்வாய் வருவார், சந்திரன் வருவார். சரிங்களா? விவசாயம் போது செவ்வாய் வருவார், சந்திரன் வருவார். இப்படி வாகனங்கள் எடுத்தீங்கன்னா அழகான வாகனம்னா சுக்கிர பகவான் வந்துடுவார். சரக்கேத்துற வாகனம், லோடு ஏத்துற வாகனம்னா அங்கே சனி பகவான் வந்துடுவார். இதிலெல்லாம் மற்ற வாகனங்கள்னா செவ்வாய் பகவான் வருவார். இல்லைங்களா? இப்படி அந்த ஜாதகத்துல பத்தாம் அதிபதி இருக்கக்கூடிய நிலை, பத்தாம் பாவாதிபதி இருக்கிற அந்த நாலாம் அதிபதியினுடைய நிலை, லக்னம், லக்னாதிபதி, தசாபுத்தி அமைப்பு, இவைகளெல்லாம் சேர்ந்துதான் அவங்க எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல அந்தஸ்தான அளவுல தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சாதாரண அளவுலையா, ஒரு சுமாரான அளவா, பெரிய அளவா அப்படிங்கிறத அவர் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தீர்மானிக்கும். சரிங்களா? இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, பத்தாம் அதிபதி நாள் இருக்கிற போது சொந்த தொழில் சொந்த ஊர்லயும் செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும். ஏன்னா நாலாம் பாவம் சொந்த ஊரை குறிக்கிறது. அதனால பத்தாம் பாவாதிபதி நாள் இருக்கிற போது சொந்த தொழில் செய்யக்கூடிய ஆசையை எந்த அளவுக்கு நிறைவேற்றுனா சொந்த ஊர்லயே செய்யக்கூடிய ஆசையையும் நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த பத்தாம் நாள் இருக்கிற போது அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இதோட இதோட நிறைவா மிக சிறப்பான ஒண்ணு என்ன தெரியுங்களா? பத்தாம் அதிபதி நாள்ல இருந்து அந்த நாள்ல வேற எந்த அந்த நாலாம் பாவத்தை பாதிக்கக்கூடிய எந்த தொடர்பு கிரகத்தினுடைய சேர்க்கையோ பார்வை இல்லாம அந்த நாலாம் அதிபதி நல்லா இருந்து பத்தாம் அதிபதி உட்கார்ந்து இருக்க நாலாம் பாவாதிபதி மிக சிறப்பா எந்த வகையிலும் பாதிக்கப்படாம நல்லா அமைச்சு, லக்னாதிபதி நல்லா அமைஞ்சு, நல்ல தசை, சாதகமான தசை, நன்மை செய்யக்கூடிய தசை, யோகமான தசை நடந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு ஏராளமான சொத்துக்கள் சேரும் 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 என்று கூறி அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.